Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி வருகின்றது. குரு பௌர்ணமியாக நமக்கு வருகின்றது. எத்தனை மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து முதல் மறுநாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த பௌர்ணமி ஸ்ரீ பஞ்சாத்திர தீபம் ஏற்றும் நாளோடு சேர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லை, கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் ரோகிணி நட்சத்திரம் இரண்டும் கலந்த பௌர்ணமியாக நமக்கு இருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியில நம்ம குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யலாம்? வீட்டில் வழிபாடு செய்யலாமா? கோவிலில் போய் வழிபாடு செய்யலாமா? கோவிலுக்கு செல்ல முடிந்தால் தாராளமாக செல்லலாம். கிரிவலம் செல்ல விரும்புபவர்கள் தாராளமாக கிரிவலம் போகலாம். ஆனால் கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் குலதெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு நீங்கள் கிரிவலம் செல்லுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல விரும்புபவர்கள் அன்று இரவு, அதாவது வியாழக்கிழமை இரவு குலதெய்வ எல்லையில் தங்குவது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி இருக்கும் நேரத்தில் குலதெய்வ எல்லையில் நம்ம இருக்கும்போது அந்த குலதெய்வத்தின் சக்தியை நம்மளால் உணர முடியும். நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இல்லைங்க, அப்படிலாம் எங்களால் தங்க முடியாதுங்க, நாங்கள் பௌர்ணமிக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாமா? தாராளமாக வரலாம். பௌர்ணமிக்கு சென்று உங்கள் குடும்ப முறைப்படி உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். இப்போ வீட்டில் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்போதுமே கார்த்திகை தீபத்தோடு பௌர்ணமியும் சேர்ந்து வரும். ஆனால் இந்த வருடம் கார்த்திகை தீபம் தனியாகவும் மறுநாள் தான் நமக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது வருகின்றது. அதனால் பௌர்ணமி திதிக்கு வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம்? மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க, எங்களால் சாயங்காலம் நாங்கள் கோயிலுக்கு போகலான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க காலையில் ஏழு ஐம்பத்தி ஐந்துக்கு மேலே தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. அதற்கு மேலே நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை தாராளமாக செய்யலாம். எப்படி செய்யணும்? ஒரு மனைப்பலகை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரண்டு பக்கம் குத்து விளக்கு அல்லது புது மண் அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. நடுவில் உங்கள் குலதெய்வ படம் வச்சுக்கோங்க. குலதெய்வ படம் அல்லாதவர்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, இது எதுவுமே என்கிட்ட இல்லைங்க, ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நாலு பக்கம் மஞ்சள் வச்சு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை ஓம் உங்கள் குலதெய்வம் நமக அப்படிங்கிற பெயரை மட்டுமே வைத்து அதற்கு நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்கள் குலதெய்வத்தின் பெயரை நூற்றி எட்டு முறை இந்த நாட்களில் நீங்கள் உச்சரிப்பது அவ்வளோ மிக பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நம்ம சேனலில் நிறைய பேர் பௌர்ணமிவழிபாடு செய்து எங்கள் வாழ்க்கையே மாறி உள்ளது, எங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு பலருமே சொல்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக பௌர்ணமியில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்திற்கே மிக மிக உகந்த நாள் இந்த பௌர்ணமி நாள். தீப திருநாளுக்கு மறுநாளும் எல்லார் வீட்லேயுமே விளக்கு வைப்பாங்க. அதனால் வாசலில் முதல்ல விளக்கு வைங்க. அடுத்து தலைவாசலில் இரண்டு பக்கமும் விளக்கு வைங்க. அதற்கு பிறகு உங்கள் பூஜை அறையில் அன்றாடம் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டிய விளக்குகள் அனைத்தையும் ஏற்றுங்க. அதற்கு பிறகு மனைக்கு பக்கத்தில் இரண்டு குத்து விளக்கில் அஞ்சு முகமும் ஏற்றுவது சிறப்பு. அஞ்சு முகம் ஏற்ற முடியாதவர்கள், குத்து விளக்கே இல்லைங்க அப்படிங்கிறவங்க இரண்டு புது மண் விளக்கு ஏற்றிக்கோங்க. அதில் ஒன்றில் கட்டாயம் இழுப்பெண்ணெய் இருக்க வேண்டும். அதுவும் மஞ்சள் வண்ண திரி பயன்படுத்த வேண்டும். அதுவும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த நாள் ரொம்ப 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 சிறப்பு. உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி முடித்த பிறகு நீங்கள் அருகில் இருக்கிற குரு பகவான் கோவிலுக்கு சென்று அங்கே தேன் தானம் செய்வது ரொம்ப விசேஷம். அதுவும் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் குலதெய்வத்திற்குமே ஒரு ஏழு பௌர்ணமி ஐந்து பௌர்ணமி தொடர்ந்து தேன் தானம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி சீக்கிரம் கிடைக்கும். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? நல்ல வண்ண வண்ண மலர்கள், வாசனை மலர்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாசனை மலர்கள்லாம் வாங்குற மாதிரியாங்க இருக்குது, விலை ரொம்ப கூட இருக்குங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? தாமரை மலர் கிடைத்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன மலர் கிடைக்கின்றதோ அதை வைத்து கொண்டு நாணயங்கள், உங்களால் முடிந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் வச்சுக்கோங்க. குங்குமம், உங்களுக்கு பெண் தெய்வம் அப்படின்னா குங்குமம் அர்ச்சனை தாராளமாக செய்யலாம். எங்களுக்கு ஒரு ஆண் குலதெய்வங்க, நாங்கள் என்ன செய்யறது? சந்தனத்தால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், அல்லது விபூதியால் அர்ச்சனை செய்யலாம், அல்லது இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் பூக்களாலும் நாணயத்தாலும் தாராளமாக அர்ச்சனை செய்யலாம். ஒரு பேப்பரில் நூற்றி எட்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயர் அல்லது குலதெய்வ போற்றிகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, ஓம் என் குலதெய்வம் நமக, ஓம் எங்களை காக்கும் குலதெய்வமே நமக, இது போன்ற சாதாரண போற்றிகள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைங்க அந்த மாதிரி எதுவும் தெரியாதுங்க அப்படின்னா ஓம் உங்கள் குலதெய்வத்தின் பெயர் நமக, நான் என் குலதெய்வத்தை வணங்குகிறேன். அதுவும் பௌர்ணமி போன்ற அதிசக்தி வாய்ந்த நாளில் நூற்றி எட்டு முறை நம்ம குலதெய்வத்தின் பெயரை உச்சரிக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து நம் வீட்டிற்கு வரும். நம்மளுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். அர்ச்சனை செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சோன்னா உங்களுக்கு நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னா அதற்கு நாணயம் முடிஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த வேண்டுதல் எனக்கு சீக்கிரம் நிறைவேற்றணும், இந்த வேண்டுதல் எனக்கு சீக்கிரம் நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக குலதெய்வ எல்லையில் வந்து இந்த காசை நான் உங்களுக்கு செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா அப்படின்னு உங்களால் முடிந்த அளவுக்கு நாணயம் முடிஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல பண புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன துணியில் மஞ்சள், சிவப்பு, வண்ண துணிகளில் ஒரு சின்ன பச்சை கற்பூரத்தை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அதை நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனையெல்லாம் முடித்த பிறகு அந்த தூபத்தில் காமிச்சு நீங்கள் பணம் வைக்கும் கூடிய இடத்துல நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். போற்றிகள் மட்டும்தான் சொல்லணுமாங்க? உங்கள் குலதெய்வத்தின் பாடல்கள்லாம் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த பாடல்களை போட்டு விட்டு கூட நீங்கள் உங்கள் வழிபாடை செய்யலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த குலதெய்வ பாடல்களை நீங்களே பாடி கூட வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்து முடித்த பிறகு தலைவாழை இலை விரித்து, அதாவது சாமி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மனைப்பலகையில் சாமி உங்கள் சாமி உட்காந்துருக்கு, அவங்க சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தலைவாழை இலை விரித்து அதில் உங்கள் பொங்கல் படையல் வைக்கிறது, வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, அடுத்து உங்களால் முடிந்த மஞ்சள் நிற இனிப்பு வகைகள், மஞ்சள் நிற கேசரி வச்சாலும் சரி அல்லது லட்டு வச்சாலும் சரி, இது ஏன்னா இந்த பௌர்ணமி குரு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மஞ்சள் வண்ண இனிப்பு வகைகள் அல்லது நீங்கள் புளியோதரை கூட நீங்கள் கிண்டி வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்லைங்க புளியோதரைலாம் எங்களுக்கு கூட வச்சு பழக்கம் இல்லைங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் மஞ்சள் வண்ண இனிப்பு வகைகளே தாராளமாக வைக்கலாம். பானகமும் தாராளமாக வைக்கலாம். இதெல்லாம் வைத்து உங்கள் சுவாமிக்கு தீப தூப ஆராதனை காமிங்க. அப்போ பால் சாம்பிராணி, அதாவது கறி வச்சு அடுப்பு கறி வச்சு நல்ல சாம்பிராணி புகை வீடு முழுவதும் தூவுவது ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறதே இருக்காது. வீடு முழுவதும் சந்தோஷம் நிறைந்திருக்கும். சாமி கும்பிட்டு முடித்த பிறகு நீங்கள் பிரசாதமாக செய்ததை அக்கம் பக்கத்தாருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்களும் தாராளமாக சாப்பிடலாம். இது எளிய வழிபாடு, எல்லாராலும் செய்யக்கூடிய வழிபாடு. என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், மாசத்துல ஒரு ஒரு மணி நேரம் நம்ம குலதெய்வத்திற்காக நம்மளால் ஒதுக்க முடியும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து நம்பிக்கையோட ரெண்டு மூணு மாதம் செஞ்சிங்கனாலே உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வேண்டுதல் அனைத்தும் படிப்படியாக நடப்பதையும் உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதையில் செல்வதையும் கண்கூட உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தின் பெயர் எழுதி, அதாவது ஓம் உங்கள் குலதெய்வத்தின் பெயர் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.